வசனத்தை வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்துமானான். தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். ஆண்டுடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. ஏதேன் தோட்டம் என்கிற தலைப்பிலே சில காரியங்களை நான் இந்த நேரத்தில் பேச விரும்புகிறேன். ஆவியானவர் நமக்கு உதவி செய்யட்டும். இங்கு ஆண்டவர் மனுஷனை உருவாக்கி அவனுக்கு ஜீவ சுவாசத்தை நாசிலே ஊதி மனுஷன் ஜீவாத்மா ஆனான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி ஆண்டவர், தேவனுக்கு மகிமை, ஆண்டவர் மனுஷனை உண்டாக்கி அவனை அங்கு வேதம் சொல்லுகிறது, கிழக்கே ஏதேன் என்று ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். பழைய ஏற்பாட்டிலே ஏதேன் தோட்டம். இந்த பழைய ஏற்பாட்டிலே பார்க்கும் பொழுது மனுஷனை ஆண்டவர் உண்டாக்கி இந்த ஏதேன் என்கிற தோட்டத்திலே அந்த மனிதனை அங்கு வைக்கிறார். அங்கே மனிதனை உண்டாக்கி அங்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர் அந்த மனிதனை அங்கு அந்த தோட்டத்தை ஆண்டவர் அவனை அங்கு அழைத்து 15வது வசனத்தில் கவனிச்சிங்கன்னா, மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் அதை காக்கவும் வைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் அங்கு ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி மனிதனை வைக்கும் பொழுது ஆண்டவர் அவனுக்கு சொல்லுகிற ஒரு வேலை என்ன அப்படின்னா, நீ அந்த தோட்டத்தை பண்படுத்தவும் நீ காக்கவும் செய்யும்படி ஆண்டவர் அவனுக்கு கட்டளை கொடுத்தார். அப்போ ஆண்டவர் மனிதனை உருவாக்கி அந்த ஏதேன் தோட்டத்திலே அவர் செய்ய வேண்டிய காரியத்தை அங்கு ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால் மனிதனுக்கு கட்டளை இடுகிறார். அது மாத்திரமல்ல, அங்கு ஒரு கண்டிஷனையும் ஆண்டவர் வைக்கிறார். என்ன அப்படின்னா, ஸ்தோத்திரம் 16, 17 வசனத்தில் பார்க்கும்போது சொல்லப்படுகிறது, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்துள்ள சகல விருட்சத்தின் கனிகளை நீ புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க கனி விருட்சத்தின் கனியை நீ புசிக்க வேண்டாம், அதை புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். அப்ப ஆண்டவர் மனிதனுக்கு அங்க ஒரு கட்டளை வைக்கிறார். நீ புசிக்கலாம், நீ புசிக்க கூடாது என்று அங்கு ஒரு கட்டளை வைக்கிறதை பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் ஒரு மனிதனை உருவாக்கணும் மாத்திரமல்ல, அங்கு அவனுக்கு சில காரியங்களை சொல்லி அங்கு செய்ய சொல்லுகிறார். இரண்டாவது, அவனை புசிக்கவும் புசிக்க கூடாது, விருட்சத்தின் கனியை புசிக்கலாம் புசிக்க கூடாது என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். இதே ஆதாம் அங்கு வேலை செய்கிறான், அந்த தோட்டத்தை பண்படுத்துகிறான். அங்கு வந்து தேவன் வருகிறார், அவர்களை அந்தி மந்தி சந்தி நேரம் மனிதனோடு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் ஒரு நல்ல ஒரு உறவு இருந்தது. ஆனால் எப்போ ஆண்டவர் அவனுக்கு ஒரு துணையை உருவாக்கி அங்கு துணையின் மூலமாக அந்த புசிக்க கூடாது என்று சொன்ன கனியை அவன் புசிக்க அங்கு மனிதன் புசிக்க ஆரம்பித்தானோ, பின்பு அங்கு பிரச்சனை உருவாகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை. அப்போ இங்கு ஆண்டவர் புசிக்கலாம் சொன்னதை விட்டுவிட்டு புசிக்க கூடாது என்று சொன்னதை இங்கு ஆதாம் புசிக்க ஆரம்பித்த பின்புதான் அங்கு ஆண்டவர் அங்கு ஆதாமை ஆண்டவர் கடிந்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அங்கு அந்த மனிதனை ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஏதேன் தோட்டத்தை விட்டு அவனை என்ன செய்கிறார்? அனுப்புகிறார். அப்போ இங்கு நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு சத்தியம் என்னவென்றால், ஆண்டவர் சொல்லுகிற வசனங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இரண்டாவது, ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைகளை மீறி நடக்கும் பொழுது அங்கு என்ன பிரச்சனை உருவாகுதுன்னா, அங்கு தேவனுடைய தண்டனை அல்லது தேவனுடைய கோபம் அங்கு உருவாகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அங்கு முந்தின ஆதாம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஆதாம் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாத காரணத்தினாலே அவன் ஏதேன் தோட்டத்தை விட்டு என்ன செய்கிறான்? தள்ளப்படுகிறான். அப்போ அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளை நம்மை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். நம்மை அழைத்து ஆண்டவர் நமக்கு சில காரியங்களை செய்ய சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். அப்படி தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிற நாம ஆண்டவருடைய ராஜ்யத்தை பிரவேசிப்பதற்காக நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நாம் அடங்கி கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இங்கே நான் வேதத்தில் இதே இடத்துல நான் புதிய ஏற்பாட்டில் இருக்கிற ஏதேன் தோட்டத்தை நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். ஒன் வாசிக்க நம்ம கேட்கலாம். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் அங்கு 7வது வசனத்தை வாசிக்கும் பொழுது எப்படி சொல்லப்படுகிறது?
அப்படியிருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச்செய்கிறவனாலே எல்லாமாகும்.
இங்கே வேத வசனத்தை நம்ம கவனிக்கும் பொழுது அங்கு சொல்லப்படுகிறது, நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று இங்கு புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்படுகிறது. அங்கே நீங்கள் கவனித்தீங்கன்னா 9ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. நாங்கள் தேவனுக்கு உடன் இருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். அப்போ நீங்கள் தேவனுடைய பண்ணைகளாக இருக்கிறீர்கள். விளைய செய்கிறது கர்த்தர். அங்கு சொல்லும் பொழுது நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று அங்கு வசனம் சொல்லுகிறதை நம்ம கவனிக்கிறோம். அப்போ அங்கு புதிய ஏற்பாட்டிலே அங்கு நமக்கு தேவனுடைய பண்ணை என்று சொல்லப்படுகிறது. நாமே நம்மை ஒரு ஏதேன் தோட்டத்திற்குள்ளே அவர் நம்மளை ஏதேன் தோட்டமாக நம்மை மாற்றி ஏதேன் தோட்டத்திற்குள்ளே நம்மை வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இங்கு பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவர் மரண வேதனைகள், மனிதனுக்கு வந்த எல்லா அந்த பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுதலை கொடுத்து அவனுக்கு நித்திய ராஜ்யத்திலே பங்குள்ளனாய் இருக்கும்படி மனிதனுக்கு ஒரு பெரிய விடுதலையே அங்கு ஆண்டவர் அந்த சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்து கொடுக்கிறதை பார்க்கிறோம். இங்கு ஆண்டவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அப்போ ஆண்டவர் அதற்கு பின்பாக மனுஷனை அழைக்கிறார். இதோ மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று சொல்லி அவர் மனிதனை அழைக்கிறார். அப்போ ரட்சிக்கப்பட்டவர்கள் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொள்ளப்பட்டார்கள் என்று அங்கு நம் வேதத்திலே கவனிக்கிறோம். அப்போ நம்மளை பரிசுத்த அழைப்பினாலே கர்த்தர் என்ன செய்கிறார்? நம்மை அழைத்து அவர் தங்குகிற ஆலயமாக, தேவனுடைய பண்ணையாக, இசைந்த மாளிகையாக கர்த்தர் நம்மை மாற்றுகிறதை நாம் வேதத்திலே அவர் சொல்லி இருக்கிறதை கவனிக்கிறோம். அப்போ ஆண்டவர் நம்மோடு அங்கு முந்தின ஆதாம் எப்படி அந்த ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி அதில் சந்தோஷம் சமாதானம் எல்லாம் கொடுத்து தேவன் அவரோடு உறவாடுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் இங்கு ஒருவன் இருதயத்தின் கதவை தட்டுவேன், யார் ஒருவன் இருதயத்தில் தனக்கு இடம் கொடுக்கிறானோ அவன் உள்ளத்திலே நான் பிரவேசித்து நான் அவனோடு உலாவுவேன், அவனோடு நான் பேசுவேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்முடைய இருதயத்திலே பிரவேசிக்கிறார். நம்மை ஒரு தேவனுடைய பண்ணையாக மாற்றியிருக்கிறார். இங்கு அது மாத்திரமல்ல, அங்கு பழைய ஏற்பாட்டிலே ஆதாமு வந்து பண்படுத்தவும் அதை ஆண்டவர் பண்படுத்தும்படி அவனுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார், காக்கவும் ஒரு கட்டளை கொடுக்கிறார். அதே போல அழைக்கப்பட்டவர்கள் நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் ஒரு வேலையை ஆண்டு கொடுத்திருக்கிறார். நீங்கள் போய் சர்வ சிருஷ்டிக்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு அழைக்கப்பட்ட நாம எல்லாரும் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை நாம் பிரசங்கிக்க வேண்டும். அப்படி தேவன் நம்மை அழைத்து அந்த வேலையை செய்யும்படி நம்மை அழைத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் அந்த பணியை நாம் செய்ய வேண்டும் என்றும் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நம்மால முடிந்த அளவுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷத்தை நாம் அறிவிப்பதிலே சோர்ந்து போகக்கூடாது, நம்பிக்கை இழக்கக்கூடாது. நாம ஆண்டவருக்காக பவுலை போல அப்போஸ்தலர்களைப் போல எழுந்து பிரகாசிக்கிற விளக்காக நாம் எல்லாரும் மாற வேண்டும் என்று ஆண்டவர் நாட்களில் எதிர்பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நம்மை அவருடைய சாயலை மாற்றும்படி நம்ம என்ன செய்கிறார்? பரிசுத்த அழைப்பினால என்ன செய்கிறார்? ஆண்டவர் நம்மை அழைத்து நம்மை அங்கு வேதம் சொல்லுகிறது, ஸ்தோத்திரம், நடுகிறனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்போ நாம சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது கர்த்தர் அதை என்ன செய்கிறார் என்றால் விளைய செய்கிறார். மனுஷனாலே கூடாதெல்லாம் தேவனாலே எல்லாம் கூடும். என் நாட்களில் இந்த காலை வேளையில் நீங்கள் எதெல்லாம் உங்களால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அது தேவனாலே எல்லாம் கூடும். ஆண்டவர் உங்களுக்கு அந்த அற்புதத்தை செய்வார். நாம் அவருடைய பண்ணையாக இருக்கிறோம். அப்போ ஒரு தோட்டம் என்பது எல்லாம் நிறைந்திருக்க, எல்லா கனிகளும் நிறைந்திருக்கிற ஒரு தோட்டமாக, ஒரு பண்ணையாக அது இருக்கும். அப்போ நாம நம்ம இடத்துல நல்ல கனி தருகிற எல்லா மரங்களும் நம்முடைய தோட்டத்தில் ஆண்டு வைத்திருக்கிறார். நமக்கு 9 வரங்களையும் கனிகளையும் கர்த்தர் கொடுக்கிறார். இன்றைக்கு நாம அவருக்கு இசைந்த அதை நம்ம கொடுக்கப்பட்ட அந்த கிருபைகளை நம்ம எல்லா காவலோடு என்ன செய்யணும்? நம்ம காத்து கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்படி நம்ம அழைத்த பரிசுத்த அழைப்பு இசைந்த ஆதாம் முந்தின ஆதாமை போல் இராதபடி நமக்கு இயேசு கிறிஸ்து முன்மாதிரி இருக்கிறபடினாலே நாம் அவருடைய வார்த்தைகளுக்கும் கட்டளைக்கும் கீழ்ப்படிந்து நம்ம அடங்கி இருந்தா ஆண்டு நமக்கு பரலோகத்தில் இருக்கிற அந்த ஏதேன் தோட்டத்தை உங்களுக்கு காண்பிக்க நான் விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அங்கு பரலோகத்தில் ஒரு ஏதேன் தோட்டம் இருக்கதே நம் வேதத்தில் கவனிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரத்தில் நான் சில வசனங்களை வாசிக்கிறேன், நீங்கள் கவனிக்கலாம். பின்பு பளிங்கை போல தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி தேவன் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்து புறப்பட்டு வருகிறது எனக்கு காண்பித்தான். நகரத்துக்கு வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரைகளிலும் 12 விதமான கனிகள் தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனிகளை கொடுக்கவும் அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைவதற்கும் ஏதுவானவைகள். இங்கு இனி ஒரு சாபம் இராது. தேவனுடைய ஆட்டுக்குட்டியானவர் இந்த சிங்காசனத்தில் அதில் இருக்கும். அப்போ இங்கு பார்க்கும் பொழுது பரலோகத்தில் நகரத்தின் வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரைகளிலும் 12 விதமான கனிகள் தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அப்போ அங்கு ஒரு தோட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அங்குள்ள அந்த தோட்டத்தில் அங்கு ஜீவ விருட்சத்தின் கனிகளை புசிப்பதற்கு ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் என்ன செய்கிறார் என்றால் அந்த ஆசீர்வாதத்தை தர்றார். நம்ம அழைக்கப்பட்ட அந்த அழைப்பை, அந்த ரட்சிப்பை நம்ம காத்து கொண்டு அந்த அழைப்புக்கு ஏற்ற பாத்திரவான்களாய் நம்ம நடக்கும் பொழுது ஆண்டவராகிய தேவன் அங்கு பரலோகத்தில் அங்கு இருக்கிற அந்த தோட்டத்தில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனிகளை நமக்கு என்ன செய்வார் என்றால் ஆண்டவர் புசிக்க நமக்கு தருவார். அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, அன்று ஆதாம் கீழ்ப்படியாமை போனதினாலே அந்த ஏதேன் தோட்டத்தை உண்டு தள்ளப்பட்டான். ஆனால் பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து நம்மை அவருடைய தோட்டத்திலே மறுபடி நம்மை வைக்கும்படியாக இழந்து போன எல்லா கிருபைகளையும் நமக்கு உண்டாக்கும்படி அவர் நமக்காக அவர் மரணத்தை சந்தித்தார். அவர் மரித்து உயிர்த்தெழுந்து மறுபடி நம்மை அவரோடு இணைத்து கொண்டார். இப்போ இந்த பண்படுத்தவும் இதை காக்கவும் நம் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவும் நம்ம கொடுக்கப்பட்ட அழைப்பை நம்ம காத்து கொண்டு இருப்போம் என்றால் அவர் நமக்கு பரலோகத்திலே நமக்கு மறுபடியும் ஆதாம் இழந்து போன ஜீவவிருட்சத்தின் கனியே ஆண்டவர் மறுபடியும் நமக்கு புசிக்க தரப்போகிறார். அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, இப்படி உன்னதமான ஒரு அழைப்பு, உன்னதமான ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம இழந்து போகக்கூடாது. நாம ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு பிரியமாய் கனி கொடுக்கிறவர்களாய் வாழ்ந்தோம் என்றால் ஜீவ விருட்சத்தின் கனி நமக்கு ஆண்டவர் புசிக்க கொடுப்பார். நம் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் அப்படிப்பட்ட கனிகளை புசித்து நாம் அந்த வருகைக்கு நாம் ஆயத்தமாகும்படி, நாம் வருகைக்கு எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கும்படி வார்த்தைக்கு கவனமாக கீழ்ப்படிந்து இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.